ஐநூறு ரூபாய் எங்களுக்கா? வெறும் ஐநூறு ரூபாய்க்கு மேல ஐநூறு ரூபா அப்படியே வேணுமா உங்களுக்கு? ஐநூறு ரூபாய் யாருக்கு வேணும்? ஐநூறு வேணுமா?
அப்படியே ஐநூறு ரூபா நண்டு வாங்கிட்டு வந்து பிரிச்சு எடுத்துக்கோமா. நண்டு பிரிச்சு எடுத்துக்கோமா.
என்னம்மா மொத்தம் இதுல உள்ள கெளுத்தி எதுவும் இருக்கா? ஏதோ ஒண்ணுல உள்ள இதுல இதுல கெளுத்தி எதுவும் இருக்காது. இது ஆ- ஆசப்பா ஆயிரத்தி எழுநூறு, இது ரெண்டாயிரத்தி நூறு ரூபா. இது யாரு? இது சிங்க. நானூறு ரூபா, நானூறு ரூபாய்க்கிறவங்க எங்க விற்கிது? அவங்களே இல்லையே. ஒன்று தொள்ளாயிரம் ஒன்று, ஒன்று ஏழு ஒன்று. அப்போ அப்படியே திருப்பி மாத்தி விட்டுருவோம், அவ்வளோதான். அதை அதை போடு, அதை பிடிச்சி கிட்ட நெருக்குங்க. இது ஒரு நானூறு ரூபா. அதை பாரு, அங்கே பாரு. நானூத்தி பத்து, நானூத்தி பத்து, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது, நானூத்தி தொண்ணூறு, நானூத்தி தொண்ணூறு ரூபா.
எவ்வளோ வருதுண்ணா?
ஐநூறு ரூபா, ஐநூறு, ஐநூறு ரூபா, ஐநூறு, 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 ஐநூறு வேணுமா உனக்கு? வேணுமா ஐநூறு ரூபா? ஐநூறு ரூபா இங்க தோறாக்கா.
மூன்றரை சரியாமா?
ஏய், அது எவ்வளவு? மூன்றரை கிலோ, மூன்றரை கிலோ. இது யாரு பேரு? சதீஷா? அதையும் போட்டுருக்காரு. இது ஒரு இருநூறு ரூபா. திருக்க திருக்க நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா அப்படியே கேக்குறாங்க. இருநூறு ரூபா இருக்கணும்.
நூற்றி ஐம்பது.
நூத்தி ஐம்பது ரூபாய் கேக்குறாங்க. நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது வாங்கிக்க.
கிலோ நூற்றம்பது. என்ன பண்ணுறது? அப்படியே தான் இருக்கும். இது.